நான் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஐயங்கார் குளம் என்ற கிராமத்தில் இருக்கேன். இந்த ஐயங்கார் குள கிராமம் வந்து காஞ்சிபுரத்துல ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அந்த குளம், அந்த ஊர் அமைஞ்சிருக்கு. இது ஐயங்கார் குளம். இது ஒரு அழகிய சிற்றூர். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஆஞ்சநேயருக்கு ஒரு கோயில் எழுப்பியிருக்காங்க. சஞ்சீவிராயர் கோவில்ன்றாங்க. அந்த கோவிலை பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த ஆஞ்சநேயர் வந்து இங்கே தனி சந்நிதி கொண்டு இவ்வளோ பெரிய கோயில் ஆஞ்சநேயருக்கு பல அண்டை, அதாவது பழங்காலத்தில் எழுப்பப்பட்டிருக்குது. அந்த கோ அதுக்கு சான்றாக தான் அந்த கோயிலை பார்க்க முடியுது. வாங்க போய் அந்த கோயிலை பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், பா பார்க்கும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய தூண் பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக ஒரு கோயில் எழுப்பியிருக்காங்க. உள்ளே வந்து கோவில் இப்போ அடைச்சிருக்கு. பன்னெண்டு மணிக்கு அடைச்சிட்டு போயிடுவாங்களாம். இப்போ அது உள்ளே அப்படி இருந்தாலும் நம்ம வீடியோ எடுக்க முடியாது, வெளியே மட்டும்தான் வீடியோ எடுக்க சொல்கிறாங்க. இந்த இந்த தூண்களில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சிற்ப கலையை கொட்டி கிடக்கு. இங்கே பெருமாளுடைய அவதாரங்கள், ஆழ்வார்களுடைய உருவங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. நம்ம அதெல்லாம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், தூணை பாருங்களேன். ஒரே தூண் எவ்வளோ பெருசு அமைச்சிருக்காங்க பாருங்க. அதாவது இன்னைக்கு இருக்க தொழில்நுட்பத்தில் வந்து இந்த மாதிரி தூண்களை ஈஸியாக அமைச்சிடலாம், தூக்கி நிப்பாட்டிடலாம். அன்னைக்கு வந்து பாருங்க, அன்னைக்கு இருக்க தொழில்நுட்பம்னா வளராத காலத்துல இவ்வளோ பெரிய தூண்களை பிரம்மாண்டமாக தூக்கி நிறுத்தியிருக்காங்க பாருங்க. அதுபோக பாருங்க, உள்ள பாருங்களே, உள்ள வந்து இந்த எந்த அளவு கனமான கற்களை கொண்டு மூடியிருக்காங்க பாருங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு பார்க்கறதுக்கு. இவ்வளோ பெரிய தூண் எந்த கோயிலும், எவ்வளோ பெரிய மண்டபம். இந்த தூண் தூண்களை பாருங்களேன். திருமலை நாயக்கர் மாதிரி திருமலை நாயக்கர் மகாலோட அவ்வளோ பெருசு தூண்களை பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் சு சுவை சுண்ணாம்பா கொண்டு உருவாக்கப்பட்டது. ஆனால் இதெல்லாம் ஒன்று கற்கள். இந்த கற்களை பாருங்களேன், அப்படி இது எவ்வளோ பெரிய பாறையாக இருந்திருக்கும். இங்கே பக்கத்தில் மலைகளே கிடையாது. எங்கே இருந்து இதை கொண்டு வந்திருப்பாங்கன்னு தெரியல. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. பாருங்க, நான் கை வைக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பேர் வேணும், மூணு நாள் வேணும் கண்டிப்பாக. மூணு பேர் இருந்தால் தான் இதை பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன், மேல் பக்கத்தில் அந்த மண்டபத்தில் வந்து வளையங்கள் அமைச்சிருக்காங்க பாருங்களேன். கற்கள்லேயே வந்து வளையங்களை உருவாக்கியிருக்காங்க. நம்ம அத்திவரதர் கோயிலில் பார்த்தோம், அந்த வளையங்கள் சங்கிலி போல உருவாக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி இங்கேயும் உருவாக்கியிருக்கிறாங்க. அது ஒரே ஒரு வளையம் மட்டும் உருவாக்கியிருக்கிறாங்க. இது மேலே பாருங்க, எவ்வளோ அழகாக நேர்த்தியாக அந்த கட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. உள்ள பாருங்களே, சென்டர்ல வந்து ஒரு பூ உருவாக்கியிருக்காங்க பாருங்க. உள்ள வந்து அப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க, உருவாக்கியிருக்காங்க. இது மேல் பகுதியை பாருங்க, எத்தனை கற்களை கொண்டு மூடியிருக்காங்க பாருங்க. அதாவது மேலே வந்து பார்த்தீங்கன்னா முக்கோண கோண வடிவங்களில் கொண்டு வந்திருக்காங்க மேலே. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த கோவில் பார்ப்பதற்கு. இது ரொம்ப பழமையான தொன்மையான கோவில். இந்த சிற்பக்கலை வந்து உள்ள அதிக அதிகம் கிடையாது, வெளியில தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, வந்தோடனே நம்ம பார்க்குறது நரசிம்மரை தான் பார்க்குறோம். நரசிம்மர் இருக்கார் பாருங்க.
நரசிம்ம பெருமான் இருக்கார். மேலே பாருங்க மகாலட்சுமி இருக்காங்க, சங்கு சக்கரத்தோடு இருக்காங்க மகாலட்சுமி. அதுக்கு மேலே பாருங்க நரசிம்மர் தான் இருக்காரு. இந்த தூண்களும் பாருங்க ரொம்ப பிரம்மாண்டம், பெரிய பெரிய தூண்களாக காணப்படுது பாருங்க. இந்த தூண்களோட அகலத்தை பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை அடிக்கு வரும் போல, அந்த அளவுக்கு அகலமாக இருக்கு. இங்கே பாருங்க ஒரு முனிவருடைய சிற்பம் உருவாக்கியிருக்காங்க. மேலே பாருங்க ராமர் வந்து வில்லை விட ரெடியாக வில்லும் அம்பு கையில் வச்சிருக்காரு பாருங்க. அம்பை கையில் எடுத்து வச்சிருக்காரு, அந்த பக்கம் வில்லு பிடிச்சிருக்காரு பாருங்க. தனியாக காட்சி கொடுக்குறார் ராமர். இங்கே மேலே பாருங்களேன், மேலே இருக்க அமைப்பு பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த அந்த டிசைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்புகளை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. பாருங்களேன் இந்த மண்டபம். நம்ம இப்போ வந்து வீடுகளில் பால் சீலிங் போடுறோம். அப்போ அந்த காலத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. மேலே எல்லாம் சிற்பங்களை காணப்படுது. அப்படியே இந்த பக்கம் போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க வராகமூர்த்தியாக காட்சி கொடுக்குறாரு பாருங்க. வராக ரூபம் அந்த வராகத்தில் இருக்கு. அது திருமங்கை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வாராக காட்சி. மேலே பாருங்க ஆஞ்சநேயர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஒவ்வொரு தூண்கள்லையும் சிற்பங்கள் கொட்டி கொட்டி கிடக்கு. இங்கே பாருங்க இவர் தான் வந்து ராமானுஜர், ராமானுஜர் இருக்கார். இங்கே பாருங்க இது இது பறவை மாதிரி இருக்கு. பறவையோட வாயை வந்து பிளக்கிறாரு. அந்த பறவை அப்படி இருக்கு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? பறவையோட வாயை பிளக்கிறாரு. மேலே பாருங்க குழந்தை கிருஷ்ணன் காட்சி கொடுக்குறாரு பாருங்க. அதே மாதிரி அங்கே பாருங்க இங்கே ஒரு குழந்தை கிருஷ்ணன் இருக்காரு பாருங்க. கீழே பாருங்க, கீழே வந்து ராமானுஜர் இருக்காரு. இங்க பாருங்க அநேக சிற்பங்கள்ல வந்து பெருமாளோட அவதாரங்களும் இந்த ஆழ்வார்களுடைய அவதாரங்களும் குறிக்கப்பட்டிருக்கு. இங்கே ஆஞ்சநேயர் இருக்காரு. ஒவ்வொரு சிற்பங்கள் ஒவ்வொரு தூண்களையும் சிற்பங்கள் நிறைஞ்சிருக்கு. இங்க பாருங்க ஒரே நேர்த்தியாக அமைச்சிருக்காங்க பாத்தீங்களா அந்த மண்டபத்தை. இன்னைக்கு வந்து நம்ம மூளை மட்டம், டேப்பு, நூலெல்லாம் பிடிச்சி பார்க்குறோம். அன்னைக்கு பாருங்க எவ்வளோ ஒரே நேர்த்தியாக அந்த தூண் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இந்த சைடு பார்த்தாலும் ஒரே நேர்த்தியா இருக்கு, இந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே நேர்த்தியா இருக்கு பாருங்க.
இங்கே ராமர் வில்ல க வச்சிருக்காரு பாருங்க. அநேக சிற்பங்கள், ஆழ்வார் சிற்பங்களை பார்க்க முடியுது. பெருமாளுடைய அவதாரங்கள் பார்க்க முடியுது. இங்கே பாருங்க, கோபியர் கிருஷ்ணன் இருக்காரு பாருங்க. இல்லை வெள்ளை அடிச்சு வச்சுட்டாங்க. கோபியர் கிருஷ்ணன் இருக்காரு. இங்கே ராமானுஜர் இருக்காரு. இங்கே மச்சமாக இருக்காரு பாருங்க, மச்சமூர்த்தி மீன் மீனில் இருக்காரு. ரொம்ப பழமையான தொன்மையான கோவில் இந்த கோவில். இங்கே பாருங்க, இங்கே வந்து பாருங்க, கா காளை வாக ரூபத்தில் இருக்கார். இந்த கோவிலோட பழமையை பார்த்தீங்கன்னா இந்த இருக்க அந்த கற்களுடைய மண்டபத்துடைய அமைப்பை வச்சே சொல்லலாம். அந்த அளவுக்கு பழமையாக இருக்குது. உள்ளே இருக்க மூலவர், அதாவது மூலவர் இதே மாதிரி தான் இருப்பார். இந்த இருக்காருங்களா, தான் மூலவர். இப்படி தான் ஆஞ்சநேயர் உள்ளே இருக்காராம். ராமரை வணங்குவது போல கையை கூப்பி வணங்கி கொண்டிருக்காரு. இந்த கோ இது ஒரு உள்ளே தான் போகணும். இப்போ கோவில் பூட்டி இருக்கு. ஆனால் உள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இது வரைக்கும் அனுப்ப முடியும். பன்னெண்டு மணிக்கு அடைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ பாருங்க, இந்த பக்கமும் ஒரு, அதாவது ரெண்டு பந்திகளாக அமைச்சிருக்காங்க. இங்கிட்ட ஒரு பந்திகளாகவும் இந்த பக்கம் ஒரு பந்திகளாக அமைக்கப்பட்டிருக்கு. வந்து பாருங்களேன், இது பந்தின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சொல்றது பந்தின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஒரு பந்தி இருக்கு பாருங்க. இந்த பந்திகள் பழையமையான கோயில்களை தான் பந்திகளை பார்க்க முடியும். இதுல இந்த இருக்கிற தூ தூண்கள்ல பூரா ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்கு. எல்லா நாயன்மார்கள் சிற்பங்களும் இருக்கு, எல்லா அவதாரத்தோட சிற்பங்களும் இருக்கு, கிருஷ்ணனோட சிற்பங்களும் இருக்கு. நிறைய சிற்பங்களை நம்ம இதுல பார்க்குறோம். எங்க காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சஞ்சீவி ராயரை வணங்க வாங்க. ஐயா ஐயங்கார் குளத்துக்கு வாங்க. அந்த ஐயங்கார் குளத்துல சுற்றி, இந்த குளத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த நடுவாவி கிணறு இருக்குது. அதுக்கப்புறம் அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது. இந்த க அந்த குளம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான குளம். எத்தனை ஏக்கர்னு சொல்ல முடியாது, அத்தனை அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த குளத்துக்கு கரையில தான் இந்த ஆஞ்சநேயர் அமைஞ்சிருக்காரு. இந்த பக்கம் இந்த குளத்துக்கு அந்த பக்கத்தில், அதாவது இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு பின்னாடி அங்கிருந்து நடுவாவி கிணறு இருக்குது. நம்ம அதையும் பார்க்கலாம். அந்த குளத்துக்கு கரையிலே பாதைகள் போகுது. சுற்றி போனோம்னா நல்ல பாதைகள் அமைச்சிருக்காங்க. அது வழியாக போய் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க, வந்து இந்த சஞ்சீவி ராயரை வணங்கிட்டு போங்க. ஆஞ்சநேயர் பக்கத்தில் எத்தனையோ பேர் இருப்பீங்க. வந்தீங்கன்னா, அதாவது தனியாக ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு கோவில் கட்டப்பட்டது காஞ்சிபுரத்தில் இந்த ஐயங்கார் குளத்தில் தான் நம்ம பார்க்க முடியுது. கண்டிப்பாக வாங்க, வந்து பார்த்துட்டு ஆஞ்சநேயர் உங்களுக்கு எல்லா வாழ்வு வளங்களையும் அருளட்டும்.